Hello friends, good morning. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐநூறு ஆயிரம்னு சொல்லிட்டு ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஆர்கனைசர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணலாங்க. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய plastic bottles, Dettol bottles, oil can, பழைய உடஞ்ச வாட்டர் பாட்டில்ஸ், இது எல்லாத்தையுமே ரீயூஸ் பண்ணி எப்படி அழகாக ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் ஒனில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அடியில் உடஞ்சிருக்கு பாருங்கள். இந்த வாட்டர் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த பாட்டிலை நம்ம நார்மலாக தூக்கி தான் போடுவோம். அப்படி தூக்கி போடாமல் நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு ஆர்கனைசராக மாற்ற போகிறோங்க. இந்த பாட்டிலுடைய அந்த உடஞ்ச போர்ஷனை ஃபஸ்ட்டு கட் பண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பாட்டிலை மூணு போர்ஷனை நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி கட் பண்ணி எடுக்க போகிறோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் பாட்டம் போர்ஷனை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலை வந்து மூணு போர்ஷனை கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. Farooq Ahmed, Annapoorani, Anushree, Boopalan Ravi, Sivakala fancy store, Visalakshi, Usha, Pavi Eswari, Vadivu, Pradarshana, Darshu, Srinath, Minu Sudarshan, Tahira Begum, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ண பிறகு ஒரு கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை வந்து உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பாட்டிலுக்கு மேலேயும் அந்த கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டைக்கு மேலேயும் ஒட்டுறதுக்காக நான் வந்து பழைய யூனிஃபார்ம் இருந்துச்சு, ஸோ அதனுடைய கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி வேஸ்ட் கிளாத்தோ இல்லை கிஃப்ட் ரேப்பரோ இருந்துச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கிளாத்தை வந்து அழகாக அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருக்கு மேலே ஒட்டி விட்டுறேங்க. பாருங்கள், இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கோங்க. டாப்லையும் பாட்டம்லையும் கொஞ்சம் கிளாத் இருக்கா மாதிரி எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் கட் பண்ணி எடுக்கணும். எடுக்கும்பொழுதே அப்போ தான் நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி உள்பக்கமாக மடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நான் க்ளூ அப்ளை பண்ணி அழகாக உள்பக்கமாக மடித்து விட்டுட்டேன். இதே மாதிரி பேக் சைடும் நம்ம ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த போர்ஷனுக்கு எப்படி ஒட்டணுமோ அதே மாதிரி மற்ற ரெண்டு போர்ஷனுக்கும் நம்ம அழகாக க்ளூ அப்ளை பண்ணி அந்த கிளாத்தை வந்து ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அந்த கார்ட்போர்ட் பாக்ஸுக்கு மேலே அழகாக க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி வெளிப்பக்கமாக வந்து மடித்து விட்டுருங்க. அந்த கிளாத்தை வந்து ஃபுல்லாக நாலு கார்னர்லேயும் நீங்கள் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகிடும். பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒட்டி முடித்த பிறகு நீங்கள் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பிளாஸ்டிக் பீசஸை அழகாக வந்து க்ளூ அப்ளை பண்ணி லைனாக வந்து ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் மூணு பீஸையும் அழகாக ஒன் பை ஒன்னாக ஒட்டி எடுத்துக்கிறேங்க. இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடும். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில், அதுவும் உடஞ்ச வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணி நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்க எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இந்த ஆர்கனைசர் ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கும் இந்த ஆர்கனைசர் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் டிப்ஸ் பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பக்கெட்டுடைய மூடி வந்து என்கிட்ட இருந்துச்சுங்க. ஸோ இந்த மூடியை வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டை எடுத்திருக்கேன். அந்த அட்டையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்திருக்க அந்த பிளாஸ்டிக் பக்கெட்டுடைய மூடியுடைய அளவுக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அந்த அட்டையை அந்த மூடியுடைய உள்பக்கமாக இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது இந்த மாதிரி பெரிய சைஸ் ஜூஸ் பாட்டிலுடைய மேல் பகுதியை மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பாட்டிலுடைய வாய்ப்பகுதியில் இந்த மாதிரி நான் ஒட்டுற மாதிரி கலர் டேப் வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் டெக்கரேஷனுக்காக தான் நான் ஒட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு டெக்கரேஷன் எதுவுமே தேவையில்லை அப்படின்னா நீங்கள் எந்த டெக்கரேஷனும் இல்லாமல் நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணலாங்க. அந்த பிளாஸ்டிக் பக்கெட்டுடைய மூடிக்கு மேலேயும் நான் வந்து ஓரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் டேப்பை ஒட்டி விட்டுட்டேங்க. இப்போ நம்ம டபுள் சைட் டேப் எடுத்துக்கலாங்க. அந்த டபுள் சைட் டேப்பை அந்த பிளாஸ்டிக் பாட்டில் இருக்கு இல்லைங்களா, அதனுடைய மேல் பகுதியிலே இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக் பக்கெட்டுடைய மூடியை அதுக்கு மேலே நான் ஒட்டி விட்டுட்டேன். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்கு பெயிண்ட் எடுத்துருந்தேன். அந்த பெயிண்ட்டை வந்து அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய மேல் பகுதிக்கு மட்டும் பெயிண்ட் பண்ணிவிட்டு மேலே இன்னொரு லேயர் டேப் வந்து ஒட்டி விட்டுட்டேங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த ஆர்கனைசரில் உங்களுக்கு தேவையான சின்ன சின்ன கிச்சன் ஐட்டம்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து டீ தூள், அதுக்கப்புறம் எண்ணெய் பாட்டிலு, நெய் பாட்டிலு, பெருங்காய டப்பா, சிசர்லாம் வைக்கக்கூடிய அந்த ஆர்கனைசர் எல்லாத்தையுமே வச்சு யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்குங்க. தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாங்க. டிப்ஸ் நம்பர் த்ரீயில் இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடியை வச்சு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ண போகிறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பிளாஸ்டிக் மூடியில் நான் வந்து ஒரே ஒரு கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீல வாக்கில் ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். ஸோ உங்களால் எத்தனை ஹோல்ஸ் போட முடியுமோ போட்டு எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி தள்ளி தள்ளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் மேலே வந்து ரெண்டு ஹோல்ஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த ஹோல்ஸ் வழியாக இந்த மாதிரி கயிறை வந்து இன்செர்ட் பண்ணி ஹேங் பண்ணுற மாதிரி கட்டி எடுத்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வந்து நான் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா அந்த ஸ்டிக்கர் இருக்கு இல்லைங்களா, அது பார்க்குறதுக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்கிறதால நான் கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பெயிண்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக இருக்குங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஜீரோ காஸ்ட்டில் நைஃப்லாம் வச்சு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆர்கனைசர் ரெடி ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆன்லைனில் காசை கொடுத்து ஒவ்வொருத்துக்கும் ஆர்கனைசர் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய, அதுவும் குப்பையில் போடக்கூடிய ஒரு பொருளை வச்சு நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணிட்டோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சது. பெயிண்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆர்கனைசரை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஆற வச்சு எடுத்த பிறகு ஒரு ஹூக்கில் வந்து அந்த கயிறை யூஸ் பண்ணி ஹேங் பண்ணி விட்டுடுங்க. அந்த ஹோல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வழியாக உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த நைஃபெல்லாம் வந்து இதுக்குள்ளே இன்செர்ட் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பார்க்கவும் ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். உங்களுக்கு ஸ்பேஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சேவ் ஆகுங்க. நான் வந்து மூணு நைஃப் தான் வச்சுருக்கேன். என்கிட்ட மூணு நைஃப் தான் இருந்துச்சு, அதனால் நான் வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா நைஃப் இருந்துச்சுன்னா இன்னும் கூட ஹோல்ஸ் இருக்குது, அதில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த ஆர்கனைசரில் நீங்கள் ஸ்பூன்ஸ் கூட இன்செர்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை வந்து டூ இன் ஒன் ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோரில் இந்த மாதிரி ஹேண்ட் வாஷ் பாட்டிலை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு அதனுடைய மூடியை வந்து கழட்டி ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் கத்தியை ஹீட் பண்ணிவிட்டு அதனுடைய வாய்ப்பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த போர்ஷனை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டிக்கர்ஸ்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கத்தியை ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணுற மாதிரி டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ரெக்டாங்கிள் ஷேப்பில் அந்த பிளாஸ்டிக்கை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீல வாக்கில் ஒரு ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுக்கோங்க. இந்த எட்ஜஸ்லாம் ஸ்மூத் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சு. ஜஸ்ட் இதை மட்டும் பண்ணால் போதுங்க. இந்த ஆர்கனைசரை நம்ம கிச்சனில் வந்து சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அந்த ஹோல்ஸை யூஸ் பண்ணி ஹேங் பண்ணிவிட்டு உங்களுடைய காஃபி தூள் பேக்கெட்ஸ்லாம் இதில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் காஃபி தூள் பேக்கெட்ஸை உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுட்டு வெளிப்பக்கமாக ஒரே ஒரு பேக்கெட் மட்டும் எடுத்து விட்டுருங்க. நம்மளுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து ஒவ்வொரு பேக்கெட்டாக வந்து நம்ம கிழித்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஆர்கனைசரை நீங்கள் பாத்ரூமில் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்களுடைய ஷாம்பு பாக்கெட்ஸை இதுக்குள்ளே போட்டு இதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேவைப்பட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் ஃபைவ்ல என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அஞ்சு லிட்டர் oil can இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த கேனுடைய ஒரு போர்ஷனை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு பாட்டமில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக ஹோல்ஸ் வந்து போட்டு விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். போட்டு விட்டுட்டு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடில் மட்டும் நான் போடுற மாதிரி நாலு ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இந்த கார்னரில் ரெண்டு ஹோல்ஸ், அடுத்த கார்னரில் ரெண்டு ஹோல்ஸ் போட்டுட்டு அந்த கார்னர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை எடுத்து நான் இன்செர்ட் பண்ணுற மாதிரி இன்செர்ட் பண்ணி வெளிப்பக்கமாக எடுத்து விட்டுருங்க. இதே மாதிரி இன்னொரு சைடு ஹோல்ஸ் போட்டுக்கோங்களா, அந்த கார்னர்லேயும் நீங்கள் அழகாக கயிறை இன்செர்ட் பண்ணி வெளிப்பக்கமாக எடுத்து விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் கட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி நாட் போடாதீங்க, ஜஸ்ட் எடுத்து மட்டும் விடுங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நீங்கள் ஜன்னலில் வந்து அந்த கயிறை யூஸ் பண்ணி அந்த ஜன்னல் கம்பிகளில் கட்டி விட்டுக்கோங்க. கட்டி விட்டுட்டு இந்த ஆர்கனைசரை நீங்கள் இப்படியும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. நான் ஜஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச டிசைனில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம பெயிண்ட் பண்ணி எடுக்கும்பொழுது பார்க்குறதுக்கும் நீட்டாக அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ விஷ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதாவது பர்த்டேக்கோ வெட்டிங்க்கோ விஷ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு அவங்களுடைய நேமு என்ன டேட்டு அப்படின்றத மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி அழகாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி முடித்த பிறகு நம்மளுடைய சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிளேட்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க யூஸ் பண்ணிக்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, அந்த கைப்பிடி இருக்கு இல்லைங்களா, அந்த கைப்பிடியில் நம்ம கிச்சன் டவல்ஸையும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நார்மலாக எல்லார் வீட்லேயுமே பாத்திரம் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்க ஒரு பேஸ்கெட் இருக்கும். அதில் பெரிய பிளேட்டு சின்ன பிளேட் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்போம். எடுக்கும்பொழுது ரொம்பவே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி அதில் சின்ன பிளேட்ஸ் மட்டும் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியாஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க.
வீடியோஸும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் video. Thank you so much. Keep supporting me friends. Okay friends, bye.